வணக்கம். பாடலாசிரியர் பிரியன் பேசுகிறேன். அரணம் திரைப்படம் வந்து 50 நாள்களை கடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் சென்னையில் இன்றைக்கி வந்து ஆல்பர்ட் திரையரங்கில் வந்து மக்களோட மக்களாக படம் பார்த்ததில் வந்து எனக்கு பெரிய மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் இன்றைக்கி வந்திருந்தாங்க படம் பார்க்க. கிட்டத்தட்ட 50 நாள் கடந்த படம். ஏன்னா ஜனவரி 5ஆம் தேதி வந்து இந்த படம் வெளியானது. தொடர்ந்து அது அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பொங்கல் படங்கள் வந்தது. அதையும் தாண்டி 2 வாரம் 3 இன்னைக்கு கிட்டத்தட்ட 8வது வாரம் படம் வந்து போயிட்டு கிட்டத்தட்ட 50வது நாளை வந்து கடந்திருப்பதுன்றது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதுவும் 50வது நாளே இன்றைக்கி ஒரு சென்னையில் ஒரு 70 பேர் வந்து படம் பார்க்குறாங்க. அவ்வளோ எல்லாருமே வந்து கை கொடுத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லும்போது பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன படம் வந்து ஒரு 3 நாள் கடப்பதே பெரிய சாதனை தான். அதில் ஒரு வாரம்லாம் ஒரு படம் போயிடுச்சுன்னா அது பெரிய இமாலய வெற்றின்ற நிலையில தான் இருக்குது. அந்த வகையில் வந்து எங்களை மாதிரியான எளிய படங்கள் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட இப்போ 50 நாளை கடந்திருக்குது அப்படின்னா இது போன்ற சிறிய பட்ஜெட் படங்களுக்கு, எளிய படங்களுக்கான ஒரு பெரிய நம்பிக்கை அரணம் வந்து தந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வாய்ப்பையும் இந்த ஆதரவையும் தந்த மக்களுக்கும் ஏற்று அங்கீகாரம் கொடுத்த பத்திரிகைக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அரணம் படம் நல்லா இருந்துச்சு. த்ரில்லிங்காக சூப்பராக இருந்துச்சு. பாட்டெல்லாம் பிடிச்சிருந்துச்சி. கொடைக்கானல் இந்த மாதிரி நிறையா ஃபைட்டிங்லாம் பிடிச்சிருந்துச்சி. ஃபைட்டிங் சீன் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த கோஸ்ட்டு பேயெலாம் நல்லா இருந்துச்சு. இப்போ த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. வீடு ஆனால் அதில் ஒரு மிஸ்டேக்னால் அந்த தாத்தா முறை தான் காமிக்கலை.
தாத்தாவை காமிக்காதனால உனக்கு வருத்தமாக இருக்கா? நீ தாத்தாவை காமிக்கலன்னு கேட்கணுன்றக்காக தான் நான் தாத்தா வைக்கல படத்தில். அப்போ தான் நீ அடுத்த பார்ட் வருவேன்.
ஆ, பார்க்கணும்.
அரணம் பார்ட்டு பார்க்கணும் வேணாமா? அதுக்கு தான் நான் தாத்தாவை காமிக்கல, அதில் தான் காமிப்பேன்.
ம், ஓகே.
சரி, உனக்கு எந்த சீன் பிடிச்சிருந்தது? கிணறு சீன் பிடிச்சிருந்ததா?
ம்.
ஒரு கிணறுல பேய் வருமே பிடிச்சிருந்ததா?
அது அம்மா பயந்துறாங்க, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆமாம், பயந்துட்டாங்களா?
ஆமாம்.
படம் பிடிச்சிருந்தா உனக்கு?
ஆ, படம் பிடிச்சிருந்துச்சி.
சூப்பர் சூப்பர்ப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா.
ம், பாய், thanks.
படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதே போல் நீங்கள் நல்ல நல்ல படமும் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, இந்த படம் வந்து 15 டேஸ் போகிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த கால சுச்சுவேஷனில் வந்து இப்படி ஒரு மூவி வந்து பக்கத்தில் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லி கொஞ்சம் என்னடா டல்லாக போயிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் பார்க்க பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. நான் சிரிச்சிட்டேன் ஒரு கட்டத்தில் வந்து லாஃபிங்கே ஆகிட்டேன். ஸோ வந்து சூப்பராக இருந்தது. இதே போல் நீங்கள் 50வது நாள் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 100வது நாள் வந்து நாங்கள் கொண்டாடணும். ஸோ வந்து ரொம்ப ஹிட்டாக வந்து பாடலாசிரியராக அறிமுகமாகி எல்லார் இதுலேயும், அது மட்டும் இல்லாமல் ஒரு இயக்குனராக அந்த படத்தை இயக்கியிருக்கீங்க. ஸோ வந்து நடிகராக வந்து மக்களுக்கு அறிமுகம் ஆகியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சூப்பர். நல்லா போயிருக்க படம். மக்களும் இதை வந்து தொடர்ந்து வந்து பார்க்கணும். ஸோ வந்து நல்லா இருக்குது, உண்மையிலே சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ வந்து மக்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.
மகிழ்ச்சிங்க.
Thank you.
படம் பார்த்தோம், நல்லா இருக்குது. கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது படம்.
அரணம்னு ஒரு படம், அது வந்து ஒரு புது ஹீரோ படம் தான். நான் வந்து பார்த்தேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் வந்து நல்லா பிக்கப் ஆகிடுச்சு படம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாடலாசிரியர் பிரியனோட படம். அதனால் பாட்டு எல்லாமே வந்து பிச்சு உதறிட்டார் ஐயா பிரியன் சார். அவர் கொஞ்சம் பர்சனலாக தெரியும் எனக்கு. ஒரு பயங்கரமான பாடல் வந்து படத்தில் வந்து பிச்சு உதறியிருக்காரு. அந்த ரெண்டாவது பாதியில் வந்து எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு நிறையா. அது இப்போ நிறையா த்ரில்லர் படம் வருது, ஆனால் த்ரில்லிங் இல்லாமல் இருக்கும். இது வந்து ட்விஸ்ட்டு வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவு பல ட்விஸ்ட்டு படத்தில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக 50வது நாளைக்கு இது ஒர்த்தான ஒரு படம் தான். வாழ்த்துக்கள். இன்னும் படம் நல்லா ஓடணும்.
படம் அருமையாக இருக்குங்க. படம் 50வது நாளுக்கு வர்றதுக்கு ஒர்த்தான படம் தான். ஏன்னா கருத்து அந்த மாதிரி கருத்து தான். ஒரு அப்பா அம்மா பிரிஞ்சு போன பசங்க எப்படி இருப்பாங்க, கெட்ட வழியில் போகாமல் ஒரு நல்ல வழியில் போகிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க உதவி பண்ணுவாங்க. அந்த உதவியை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க அந்த பசங்க. அதுதான் படத்தோட கரு. அதே மாதிரி அந்த அவங்களுக்கு தவறான வழியில் வந்த பணத்தை கூட மக்களுக்காக செலவு பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசில் தோன்றதுக்கு அது ஒரு நல்ல உதாரணமாக இருக்குது. அதே மாதிரி இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கெட்டு போகிற பசங்க வந்து தவறான வழியில் போகிறாங்க. அது கரெக்டாக நேர் வழியில் போகணும் அப்படின்ற மாதிரி கருத்தை சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு அருமையான படம். 50 நாள் வரத்துக்கு நல்ல அருமையான படம் இது.
ஒரு பாடலாசிரியர் வந்து முதல் முறையாக ஒரு கதாநாயகனாக அறிமுகமாகி, ஒரு இயக்குனராக அறிமுகமாகி ஒரு படம் வந்து நான் 50வது நாளை வெற்றிகரமாக கடந்து வந்திருக்குன்னா ஒரு பெரிய ஒரு உலக அளவில் பேசப்படுகிற ஒரு படமாக இது அமைஞ்சிருக்கு. 2024இல் 50 நாளை கடந்து ஒரு படம் வெற்றி, இந்த சின்ன படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சுன்னா ஒரு தமிழ் சினிமாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு எடுத்துக்காட்டாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னமும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
பேர் பிரியா. அரணா படம் பார்க்க வந்தோம் இன்னைக்கு. நல்லா தான் இருக்குது எல்லாமே.
என் பேர் அருணா. படம் பார்க்க வந்திருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குது படம்.